ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Singa Raja எல்லோரும் கையில் இருக்க விரலை எடுத்து தான் சப்புவாங்க. நம்ம ஆள் வந்து கால் கட்டை விரலை எடுத்து வாயில் வச்சுக்கிறாரு. என்னடா அது புது பழக்கம்? சிங்கம் காலடு, காலை விடு, டேய் விடுடா விடு.
Singa Raja அம்மா வந்துட்டேன்டி.
என் அம்மாட்ட தான் பால் நல்லா குடிச்சா அப்புறம் என்ன? அங்கே வார அங்கே வார அங்கே வாரு, காலை விட மாட்டேங்கிறான். விடு சாமி.
காலை விடடி தங்கம். எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். Welcome to my channel. My channel name is Liyaan Singa Raja.
என்ன
சொல்றா சாமி.
என்ன
புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க குட்டி பையன் சேனலை.
இப்போதானே சாப்பிட்ட, அதுக்குள்ள உனக்கு அப்படியே காலுக்கு போகுது. ஆ பிச்சு போடுவேன் ஆட்டி.
இப்போ பாருங்க லியான. Liyaan குட்டி, Liyaan குட்டி குட் மார்னிங் சொல்லுங்க. அம்மா பாருங்க. Liyaan காலை தான் வைக்கிறான்.
நீ உனக்கு இந்த காலை பிடிச்சி வாயில வைக்க
Liyaan அம்மா கை கொடுறா சாமி. உட்கார வச்சு செஞ்சாதான்.
அடி வெளுத்து போடுவேன். டேய் பாய் சொல்லு எல்லாருக்கும் பாய். ஆ பேசிட்டாப்ல.
<laughs>